ஆக்சுவலாக indian 2 நேற்று ரிலீஸ் ஆச்சு. ரிலீஸ் ஆனதுலேருந்து யூடியூப் முழுக்க எல்லா இடத்துலையும் நெகட்டிவ், படம் நல்லா இல்லை, படம் வேஸ்ட்டு, ஒர்த்தே இல்லை, எதுக்கு இந்த அளவுக்கு செலவு பண்ணி பண்ணுறாங்க. ஆக்சுவலாக இந்தியன் 2வில் சங்கர் சார் சிஜி ஒர்க் நல்லாவே பண்ணியிருக்காரு. அதுலேயும் முக்கியம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிஜியில் ஒரு தாத்தா வருவார், அவரு வேற லெவலில் இருக்கார். அதுவும் இல்லாமல் அவர் போடுற வர்மக்கலைலாம் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேர் வச்சுலாம் சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு டெக்னிக்கலாக உண்மையாக இருக்குன்றது நமக்கு தெரியல. ஆனால் அந்த வர்மக்கலையை வச்சு ஒருத்தரை வந்து பெண்ணாகவும் ஆக்க முடியும், அதாவது அவங்களோட கேரக்டரை வந்து ஆண்லேருந்து பெண்ணாக மாற்ற முடியும், அதே மாதிரி அவங்கள குதிரையாக ஓட வைக்க முடியுன்ற விஷயங்கள் எல்லாமே பண்ணுறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது ஏதோ மோடி மஸ்தான் வேலை அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுச்சு. ஆனால் ஒரு பாயிண்ட் ஆஃப்ல வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வர்மக்கலையில் இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வியுமே இருக்குது. அது மட்டும் இல்லை, படத்தில் நடித்த எல்லாருமே சிம்பாலிக்காக நமக்கு முன்னாடியே சொல்லியிருக்காங்க, நம்ம தான் அதை புரிஞ்சிக்கல. உதாரணத்துக்கு கமல் சாரே வந்து சொல்லியிருப்பாரு, இதை நிறைய வீடியோஸ்லையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்னன்னா நான் indian 2 நடிக்கிறதுக்கு காரணமே இந்தியன் 3 தான் சொல்லியிருப்பாரு. ஸோ அதுலேயே நம்ம சுதாரிச்சிருக்கணும். இது இல்லாமல் நம்ம அனி ப்ரோ சாங்லையும் சிம்பாலிக்காக சொல்லியிருக்காரு. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது இந்த படத்துக்கு 6 வருஷம் எடுத்துக்கிட்டாரு. Welcome to இது indian 2 review. ஆக்சுவலாக indian 2 நேற்று ரிலீஸ் ஆச்சு. ரிலீஸ் ஆனதுலேருந்து யூடியூப் முழுக்க எல்லா இடத்துலையும் நெகட்டிவ், படம் நல்லா இல்லை, படம் வேஸ்ட்டு, ஒர்த்தே இல்லை, எதுக்கு இந்த அளவுக்கு செலவு பண்ணி பண்ணுறாங்க இப்படின்ற எல்லாமே கேள்வி இருந்துச்சு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்ம போய் ஃபஸ்ட்டு படம் பார்ப்போம், படம் பார்த்துட்டு எப்படி இருக்குன்றது ஒரு ஃபீலை பண்ணுவோம் அப்படின்றத நம்ம படம் போய் பார்த்தோம். பார்த்ததுக்கப்புறம் நமக்கும் லைட்டாக அந்த ஃபீல் இருந்துச்சு. ஏன்னா கிட்டத்தட்ட படம் 3 ஹவர். ஸோ அந்த 3 ஹவர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு இடத்துல நம்மளை திருப்திப்படுத்திடுவாங்க அப்படின்ற ஒரு ஆவலோட தான் நம்ம வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்தோம். கடைசியாக அதை திருப்திப்படுத்தினது அந்த இந்தியன் 3 கிளிம்ஸ் தான். ஸோ அது திருப்திப்படுத்துச்சு. ஸோ இப்போ இந்தியன் 2ஓட கதைக்கு வந்தோம்னு பார்த்தீங்கன்னா, இந்தியன் 2வில் ஒரு ஊழல் நடக்கிற ஊரில் அதை தட்டி கேட்கறது பெரிய பிரச்சனையாக இருக்குது. இதெல்லாம் தட்டி கேட்கறதுக்கு ஒரு பெரிய பர்சன் வரணும், அதாவது ஒரு ஹண்டிங் டாக் வரணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம சித்தார்த் அண்ட் பவானி சங்கர் அவங்க டீம் எல்லாம் சேர்ந்து கம்பேக் இந்தியன் அப்படின்னு சொல்லி தாய்ப்பேல இருக்க நம்ம இந்தியன் தாத்தாவை வலுக்கட்டாயமாக வர வைக்கிறாங்க. அவரும் அங்கே இருக்கலாம் விட்டுட்டு ஃப்ளைட்டை பிடிச்சி இங்கே வந்துடுறாரு, இந்தியாவுக்கு வந்துடுறாரு. இந்தியாவுக்கு வரும்போது ஏர்போர்ட்லேயே அவரை சுற்றி வளைச்சிடுறாங்க. ஸோ அவர் கையும் காலமாக பிடிச்சிட்டோன்ற ஒரு ஜோனுக்கு வந்துடுறாங்க. என்னடா ஓப்பனிங்லேயே பிடிச்சிட்டாங்க, அவ்வளோதான் படம் முடிஞ்சிச்சு போலன்ற ஒரு தாட்டில் இருந்தப்போ தான் அவர் ஈஸியாக எஸ்கேப் ஆயிடுறாரு. அது எல்லாமே எப்படி இருக்குன்றதை நீங்கள் படம் பாருங்கள். எல்லாத்தையும் இதுலேயே பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு அந்தளவுக்கு சுவாரஸ்யம் இருக்காது. ஏன்னா இந்த மாதிரி குட்டி குட்டி விஷயங்கள்லாம் அதில் உங்களுக்கு கொஞ்சம் திருப்திப்படுத்தும். ஏன்னா இந்த மாதிரி குட்டி குட்டி விஷயங்கள்லாம் அதில் இருக்குது. ஸோ நீங்கள் தேட்டரில் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் கிடைக்கும். ஸோ அதுலேருந்து எஸ்கேப் ஆகிறவர் டேரெக்டாக இவங்களை எப்படி மீட் பண்ணுறாரு, மீட் பண்ணதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்குதுன்றதான் கதையாகவே அவங்க கொண்டு பண்ணாங்க. ஆனால் இன்பிட்வீனில் கேலண்டர் சாங், அதுவும் இல்லாமல் நிறைய பிரம்மாண்டமான விஷயங்கள்லாம் காட்டுறோம்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயங்களை அவங்க பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக இந்தியன் 2வில் சங்கர் சார் சிஜி ஒர்க் நல்லாவே பண்ணியிருக்காரு. அதுலேயும் முக்கியம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிஜியில் ஒரு தாத்தா வருவார், அவரு வேறு லெவலில் இருக்கார். அது நீங்கள் படம் பார்க்கும்போது யாருன்னு கண்டுபிடிப்பீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நிறையா விஷயங்களில் நிறைய பிரம்மாண்டம் காமிச்சாலுமே கண்டென்ட் வைஸ் பார்க்குறதுக்கு என்கேஜ் பண்ணிச்சான்னு கேட்டால் கம்மி தான், என்கேஜ்ன்றதை பண்ணல. ஸோ கண்டென்ட் வைஸ் இந்த விஷயங்கள்லாம் இல்லாதப்போ இன்பிட்வீனில் ஒரு சில விஷயங்கள் நான் சொல்லியே ஆகணும்னு வலுக்கட்டாயமாக சொன்ன விஷயங்களா அப்படின்ற மாதிரி தான் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுது. இதில் ஊழல் தடுக்கணும் அப்படின்னு வந்த டீம்லேயே அவங்களோட ஃபேமிலியே ஊழல் பண்ணுறாங்க அப்படின்றத ஃபைன் பண்ணி அவங்க அதுக்கான பனிஷ்மெண்ட்டையும் கொடுக்குறாங்க. கொடுத்ததுக்கப்புறம் தன்னோட குடும்பத்தில் இருக்கவங்க பாதிக்கப்பட்டுட்டாங்க, ஸோ தன்னோட சொந்தக்காரங்க எல்லாருமே நம்மளை ஒதுக்கி வச்சுட்டாங்க, நம்ம தப்பு பண்ணிட்டோம் அப்படின்ற ஒரு கில்ட்டி ஃபீல்னஸில் வர சொன்ன இந்தியன் தாத்தாவை திருப்பி கோ பேக் இந்தியன் அப்படின்ற மாதிரி இவங்களே ஹேஷ்டேகை இது பண்ணுறாங்க. ஆனால் இது எல்லாத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க 4 பேர் ஒரு டிசைட் பண்ணுவாங்க. கூடவே வந்து பார்த்தீங்கன்னா டக்கு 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 டக்குன்னு ஃபோன் எடுத்து எல்லாரும் அதே பண்ணிடுறாங்க. ஏன் எதுக்கு ஒன்றுமே இல்லாமல் ஒருத்தர் நான் பண்ணால் நான் அதை அப்படியே பண்ணுறேன் அப்படின்ற மாதிரியே போயிடுறாங்க. இப்படி இருக்கும் போது ஒரு சுச்சுவேஷனில் ஸோ இந்தியன் தாத்தாவை வந்து போலீஸ் பிடிக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வருது. அந்த சுச்சுவேஷனில் அவரை அரெஸ்ட் பண்ணி கூட்டு போயிடுறாங்க. கூட்டு போகிற நேரத்தில் படத்தில் அவர் யூஸ் பண்ண அந்த வர்மக்கலை அதை வச்சு தான் அவர் தப்பிக்கவும் தப்பிக்கிறாரு. அதுவும் இல்லாமல் அவர் போடுற வர்மக்கலைலாம் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேர் வச்சுலாம் சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு டெக்னிக்கலாக உண்மையாக இருக்குன்றது நமக்கு தெரியல. ஆனால் அந்த வர்மக்கலையை வச்சு ஒருத்தரை வந்து பெண்ணாகவும் ஆக்க முடியும், அதாவது அவங்களோட கேரக்டரை வந்து ஆண்லேருந்து பெண்ணாக மாற்ற முடியும், அதே மாதிரி அவங்கள குதிரையாக ஓட வைக்க முடியுன்ற விஷயங்கள் எல்லாமே பண்ணுறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது ஏதோ மோடி மஸ்தான் வேலை அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுச்சு. ஆனால் ஒரு பாயிண்ட் ஆஃப்ல வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வர்மக்கலையில் இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வியுமே இருக்குது. நீங்கள் படம் பாருங்க, பார்த்தீங்கன்னா உங்களுக்குமே அந்த கேள்வி இருக்கும். இது எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறம் கடைசியாக படம் எப்போ முடிப்பாங்கன்ற ஒரு கேள்வி வரும்போது தான் indian 2 வந்து அப்படியே கண்டினியூ ஆக போகுதுன்ற மாதிரி ஒரு லீடை கொண்டு போனாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் தாத்தாவை அரெஸ்ட் பண்ணுற போலீஸ் பாபி சிம்ஹாக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வர்மத்தை போட்டுருவார். அந்த வர்மத்தை இந்தியன் தாத்தா போட்ட உடனே எல்லா படத்துலேயும் வர டாக்டர்ஸ் சொல்கிற ஒரே டைலாக்கை தான் இவங்களும் சொல்கிறாங்க, நம்மளால் காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்லி. அப்போ யார் தான் காப்பாற்றுவா? இந்த வர்மத்தை தெரிஞ்சவங்க தான் அதை காப்பாற்ற முடியும்னு சொல்லும் போது அரெஸ்ட் பண்ண இந்தியன் தாத்தாவையே அவர்கிட்ட கெஞ்சி என் பையனை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி நம்ம வினு சார் வந்து கேட்கவே அவர் என்ன சொல்கிறாரு, உங்கள் மகனை நான் காப்பாற்றணும்னா என்னை நீங்கள் ரிலீஸ் பண்ணணும், அப்போ தான் காப்பாற்றுவேன்ற ஒரு டிமாண்டை வைக்க அவங்களும் ரிலீஸ் பண்ணுறாங்க. ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் வேன் எடுத்துகிட்டு கிளம்புறாரு. இந்தியன் 3ன்றதுக்கான கிளிம்ஸையும் கொடுத்துட்றாங்க. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது இந்த படத்துக்கு 6 வருஷமா அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கிறப்போ சங்கர் சார் ஒரு இன்டர்வியூவில் இதை பற்றியும் சொல்லியிருக்காரு. ஆக்சுவலாக படம் வந்து பார்த்தீங்கன்னா 6 வருஷம் கிடையாது, 4 வருஷம் தான். 2 வருஷன்றதே அந்த கொரோனா லாக்டவுனில் மைனஸ் பண்ணிக்கோங்க. 4 வருஷத்தில் நான் எடுத்த ப்ராஜெக்ட் இந்தியன் 2 அண்ட் இந்தியன் 3யாக நான் ரிலீஸ் பண்ணியிருக்கேன்றதும் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லை, படத்தில் நடித்த எல்லாருமே சிம்பாலிக்காக நமக்கு முன்னாடியே சொல்லியிருக்காங்க, நம்ம தான் அதை புரிஞ்சிக்கல. உதாரணத்துக்கு கமல் சாரே வந்து சொல்லியிருப்பார், இதை நிறைய வீடியோஸ்லையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்னன்னா நான் இந்தியன் 2 நடிக்கிறதுக்கு காரணமே இந்தியன் 3 தான் சொல்லியிருப்பார். ஸோ அதுலேயே நம்ம சுதாரிச்சிருக்கணும், இந்தியன் 3 தான் நல்லா இருக்கும் போல், இந்தியன் 2 ஓரளவுக்கு தான் இருக்கும், ஸோ ஓவர் எக்ஸ்பெக்டேஷன் இல்லாமலே நம்ம பார்த்துருக்கலாம் அப்படின்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ போயிருக்கலாம். இது இல்லாமல் நம்ம அனி ப்ரோ சாங்லையும் சிம்பாலிக்காக சொல்லியிருக்காரு. அது என்ன சாங்குன்றதை கீழே நீங்களே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ என்னதான் அனிருத் இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணியிருந்தாலுமே ரகுமான் சாரோட மியூசிக்லாம் நம்ம ரொம்பவே மிஸ் பண்ணோம். ஆனால் அந்த சாங் படத்தில் ஒரு போர்ஷனில் வரும், அது உங்களுக்கு பயங்கரமான ஒரு கூஸ்பம் மூமெண்ட்டாகவே இருக்கும். அப்போ தான் ரகுமான் சார் உள்ளே வந்துட்டாருன்னு ஒரு ஃபீலுமே இருந்தது. தேட்டர்லையும் பயங்கர ரெஸ்பான்ஸ் இருந்தது. இது எல்லாத்தையும் ஓவராக சொல்லிட்டு போயிட்டு கடைசியாக ஒருத்தர் மட்டும் விட்டுட்டா எப்படி? அதுதான் நம்ம எஸ்ஜே சூர்யா சார். அவர் வந்து நம்ம இந்தியன் தாத்தாக்கு வில்லனாக வராரு. படத்தில் அவருமே வர்மத்தை கற்றுக்கிறாரு. ஸோ ரெண்டு வர்மக்களை தெரிஞ்சவங்க மோத போகிறது தான் இந்தியன் 3ஆகவும் இருக்க போகுது. ஸோ அது எப்படி இருக்க போகுதுன்றதை சங்கர் சார் சொன்ன மாதிரி நம்ம எல்லாம் மனசு வச்சா 6 மாதத்தில் பார்த்துடலாம். ஸோ நீங்கள் மனசு வைக்கிறீங்களா இல்லையான்றதை நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். இது தவிர்த்து படத்தில் நம்ம மிஸ் பண்ணுற பர்சன் அப்படின்னு பார்த்தோம்னா அதில் வேலை செஞ்ச டெக்னீஷியன்ஸ்லாம் வந்து ஒரு விபத்தில் இறந்தாங்க. அவங்களுக்கு ரெஸ்பெக்ட் பண்ணுற விதமாக படம் ஓப்பனிங்லேயே அவங்களோட ஃபோட்டோஸ்லாம் போட்டு அவங்களோட மெமரிஸ் எல்லாமே போட்டிருந்தாங்க. இது தவிர்த்து நமக்கு ரொம்பவே பரிச்சயமான விவேக் சார், மனோபாலா சார், அதே மாதிரி எதிர்நீச்சல் மாரிமுத்து சார், அது இல்லாமல் நம்ம நெடுமுடி வினு சார். ஸோ இவங்க எல்லாம் இப்போ நம்ம கூட இல்லைனாலும் படத்தில் அவங்கள பார்க்குறப்போ ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ அதுக்கான சிஜி ஒர்க்குமே ரொம்ப மெனக்கெட்டு அவங்க பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த விஷயத்தில் அந்த டீமுக்கு நம்ம ரெஸ்பெக்ட் கொடுத்து தான் ஆகணும். ஓவரால் அவங்க சைடில் என்ன எஃபர்ட் முடியுமோ அதை கொடுத்துருக்காங்க. அது நமக்கு பிடிக்குதா பிடிக்கலையான்றது அது நம்ம ஒப்பீனியன். ஸோ இந்தியன் 2 இந்த அளவுக்கு இருக்குன்னு சொன்னாலுமே இந்தியன் 3 கண்டிப்பாக வேறு லெவலில் இருக்கும்ன்ற ஒரு டாக்குமே இப்போ போயிட்டுருக்கு. ஸோ இந்தியன் 3 எப்படி இருக்க போகுதுன்ற எக்ஸ்பெக்டேஷனை நீங்கள் எங்கள் கூட கமெண்ட்ல ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you. இது தண்டா சினிமா அப்படின்னு சொல்லி ஓப்பன் பண்ணணும் தான் ஆசையாக இருந்துச்சு. என்னடா படம் இது, எதுக்குடா இதை எடுத்து வச்சுக்கிறானுங்க, ஆளாளுக்கு ஒரு பில்டப் கொடுக்குறீங்க, சம்மந்தமே இல்லாமல் ஏதோ போயிட்டுருக்கு, என்ன படமே இல்லை இது, கிளம்பி போயிடலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கே வந்துட்டோம். இன்னும் சொல்ல போனால் இதுக்காடா 600 கோடி செலவு பண்ணி இதை எடுத்தீங்க, இதுக்கு நீங்கள் எடுக்காமலே இருந்திருக்கலாமே. ஒரு போர்ஷன்லலாம் அமிதாப் பச்சனுக்கும் பிரபாஸுக்கும் கிளாஸ் ஒன்று வரும். அந்த போர்ஷன்ல வரும்போது டேய் யாராவது ஒருத்தர் அடிச்சுட்டு சாவுங்களேன்டா அப்படின்ற அளவுக்கு சொல்ற அளவுக்கே கடுப்பேத்திட்டாங்கன்னு தான் சொல்ல முடியும். இந்த படத்துல நிறைய சைட் கேரக்டர்ஸ் வராங்க. ஈவன் நம்ம ராஜமௌலி சார், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம துல்கர் சார், கமல்ஹாசன் சார், அவரோட போர்ஷன்லாம் வரும்போது என்னடா இந்தியன் படத்துல வந்த கெட்டப்போடையே இவர் இங்க வந்துட்டாரே அப்படின்ற. இது மட்டும் இல்லாம படத்துல கீர்த்தி சுரேஷும் இருக்காங்க. என்னடா இது MCUல வந்த மாதிரி நிறைய ஆர்டிஸ்டை வச்சு பண்ணியிருக்காங்கன்ற மாதிரிலாம் ஒரு ஃபீல் இருந்துச்சு. அவதார் இந்த மாதிரி படத்தோட சீன்ஸ் எல்லாமே உங்களுக்கு என்னடா அதுல இருக்கிறத அப்படியே எடுத்திருக்கீங்க. இதுல பிரபாஸ் அவர் என்ன பண்ண போறாரு, தீபிகா படுகோன் எதுக்கு வந்தாங்க? இன்னொரு விஷயம், பிரபாஸோட படம் அப்படின்னாலே நிறைய பேருக்கு ஒரு மைண்ட் செட் இருக்கு, ஐயா ஒரு படமா வேலைக்கு ஆகாதுப்பா வேண்டாம் அப்படின்னு குயிட் பண்ணிடுவோம். இது வந்து உங்களுக்கு ஒரு ஸ்பாய்லராக கூட இருக்கலாம்.